ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami அந்தாதியோட 82வது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். நேற்றைய பாடல்ல என்ன பார்த்தோம்? என்கிட்டக்க நீ எவ்வளவு கருணை வைத்து என்னை ஆட்கொண்டாய்னு ரொம்ப அதிசயமா சொன்னார். என் கண் வைத்த பேரடியே அப்படின்னு, எல்லை இல்லாத பேரடி அப்படின்னா எல்லை ஏ இல்லாத கருணை, இவ்வளவுதான் சொல்ல முடியாத ஒரு கருணை, அப்பேற்பட்டதாக அருளி என்னை நீ ஆட்கொண்டாய். என்னுடைய ஆத்மா கடைத்தேறும்படி உன் பெரும் கருணையை என்பால் நீ காட்டினாயே அப்படின்னு சொல்லி, அப்படி அந்த நிலை கிடைச்சதுன்னா நான் என்ன ஆவேன் அப்படின்னு சொல்ற. இந்த பாடல் அதை என்ன சொல்றான்னு அனுபவிக்கலாம். அகிலாண்ட நாயகி அவள் அன்னை அபிராமியை சொல்ற, அளியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய்விடின் எங்கனே மறப்பேன் நின் விரகினையே. அளியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய்விடின் எங்கனே மறப்பேன் நின் விரகினையே அப்படின்னு சொல்ற. அழியார் கமலத்தில் அப்படின்னு சொல்ற, என்ன சொல்றாரு? அழியார் கமலம், அழி அப்படிங்கிற சொல்லுக்கு என்னெல்லாம் வண்டு, வண்டு சொல்லலாம், மது சொல்லலாம், அன்பு, அருள், இப்படி அர்த்தங்கள் இருக்கு. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அப்படின்னு சொல்லும்போது சகசிரார கமலம், அந்த கமலத்தில் 1000 இதழ் தாமரை மலரில் வீற்றிருப்பவள்னு சொல்ற. அழியார் கமலத்தில் ஆரணங்கே. அழி அப்படின்னா கருணை சொல்றோம். அப்போ கருணை அப்படிங்கிற அந்த தேன் மது பொங்கி வழிந்து தாமரையில் வீற்றிருக்கிறாளாம் அம்பாள். அப்படிப்பட்ட கிடைத்தற்கரிய தெய்வம் அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறார். ஏன்னா ஏன் அப்படின்னா சொல்லுவா, ஈரம் இருக்கிற நெஞ்சில தான் இறைவன் வாழ்வான் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அழிவளர் உள்ளத்து ஆனந்த களியேன்னு திருவிசைப்பால் சொல்ற மாதிரி அடியவர்கள் உள்ளம் அருள் நிறைந்து இருக்கும்போது அப்படிப்பட்ட அந்த கருணை நிறைந்த அடியவர்களுடைய இதய கமலத்தில் வீற்றி இருக்கக்கூடியவள், எழுந்தருள் இருக்கக்கூடியவள் ஒப்பற்ற தெய்வம் அப்படின்னு சொல்ற. அழி தரும் ஆக்கை செய்தோன் போற்றின்னு மணிவாசகர் சொல்வார். அத மாதிரி அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை.
அண்டமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடியவள். அகிலாண்டமும் நின் ஒளியால். அம்பாள் எப்படி ஒளி வீசக்கூடிய மேனி பிரகாசம் படைத்தவள். திருமேனி பிரகாசமன்றி காணேன் அப்படின்னு சொல்வார். அம்பாளுடைய எப்படி சூரியனோட ஒளி உலகம் எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கு. அது நீக்கமர இந்த உலகம் ஃபுல்லாவும் ஒளி. சூரியன் உதிச்சாச்சுன்னா எல்லா இடத்துக்கும் ஒளி கிடைக்கும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ஒளி ஏற்படும். அதுக்கு ரெஸ்ட் இருக்கா? இல்லை. சூரியன் என்னைக்காவது உதிக்காம போச்சுன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். அம்பாள் என்ன பண்ணிட்டு இருக்கா? அந்த சூரியனையே தாடங்கமா அணிஞ்சிட்டு இருக்கா. ஒளி தந்த ஆதவனையே தன்னுடைய வலது காதுல தாடங்கமா வச்சுட்டு இருக்கா அம்பாள். அப்படிப்பட்ட அன்னை abirami உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம்னு பார்த்தோம் முதல் இதுலேயே. அவள் எல்லாம் அவளுடைய திருமேனி எல்லா அகிலாண்ட உலகங்களிலும் ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றது. நாம லலிதா சஹஸ்ரநாமத்துல நிஜாருண பிரபாபுர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா பார்த்திருக்கோம். இந்த ஷியாமலா தண்டகத்துல விஸ்வதிங் மண்டல வியாபி மாணிக்க தேஜஸ் புரத் கங்கணாலங்கிருதே அப்படின்னு பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அவள் கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் உள்ளு தோறும் அப்படிங்கிறார். ஏன் உள்ளு தோறும்? உள்ளு தோறும் அப்படின்னா நினைக்கிற தோறும் வச்சுக்கலாம் இல்லையா, எண்ணம் போதெல்லாம் வச்சுக்கலாம். ஆனா அந்த வார்த்தையில உபயோகப்படுத்தாம உள்ளு தோறும் அப்படின்னு சொல்றார். உள்ளத்துக்குள்ள அப்படியே வச்சுக்கணும், அதை நினைச்சு நினைச்சு பார்க்கறது தான் உள்ளத்துக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவரோட வார்த்தை பிரயோகங்கள்லாம் ரொம்ப அழகு. எந்த இடத்துல எதை போட்டா அதுக்கு ரொம்ப அழகான அர்த்தங்கள் வருங்கிறதுக்காண்டி ஏதோ சொல்லுவோம். இது மாதிரி நான் ஒரு வார்த்தை சொல்ல போறேன், ரொம்ப கவனமா எல்லாரும் கேட்டு மனசுல வாங்கிக்குங்கோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ abirami பற்றும் அதான் சொல்றார், அண்ட பிண்டங்களுக்கெல்லாம் ஒளியாக விளங்குபவள் அவளை எப்படி நினைக்கணுமா, உள்ளு தோறும் உள்ளத்துக்குள்ள கொண்டு வந்து நினைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா தியானம் உள்ளு தோறும் அப்படின்னு தியானம் பண்ற சொல்றார். அந்த தியான நிலை நம்ம திருப்பாவையில பார்த்திருக்கோம், உள்ளத்தே கொண்டு முனிவர்களும் யோகிகளும்னு ஆண்டாள் பாடுவா, அது மாதிரி. அதனால தியானம் அப்படின்னா ஒன்றையே நினைத்து அதிலேயே ஒன்றி அதையே சிந்தித்திருக்கணும், அதுதான் தியானம். நம்ம ஏதாவது ஒன்று என்ன நினப்பு அப்படிம்போம், அது ஏதாவது ஒரு நினப்பு ஓடிட்டு இருக்கோம் நம்ம இதுல, அது வேற. நாம எப்பவும் ஒரே இதை நினைச்சிட்டு இருக்கிறது தான் தியானம். நம்ம வெளியில பார்க்குறோம், அதை என்ன பண்றோம், உள்ளத்துக்குள்ள கொண்டு வந்து அப்படியே அதை மனசுக்குள்ள அப்படியே நினைச்சு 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 சதா அதையே நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் தியானம். அதை கண்டு அம்பாள் இப்படி காட்சி தரா, அப்படி தரா, உள்ள இருக்கான்ட்டு abirami பற்ற அந்த நிலையில தான் இருந்த அந்த தியானம்.
கண்ணால் பார்க்கறது எல்லாருக்கும் முடியக்கூடிய காரியம். ஆனால் அதை கண்டதை மனசுக்குள்ளே வச்சு அதை தியானம் பண்ணணும். யாருக்கு? சில பேருக்கு தான் வரும், அது எல்லாருக்கும் வராது. நம்ம ஒன்றை நினச்சிட்டு இருப்போம், வேறு சப்தங்கள் கேட்கும், எல்லா இதுவும் நம்மளை எல்லாத்தையும் கலைக்கும். சித்தத்தை அடக்குதல் என்பது சித்தத்தை சிவன்பால் வை அப்படிம்பா இல்லையா? இப்போ சித்தத்தை அடக்குதல் யாரால ரொம்ப தவம் பண்ணினவாளால முடியும். தாயுமானவர் சொல்லுவார், நீ என்னெல்லாமோ பண்ற, உனக்கு எப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்தவன், என்னெல்லாமோ பெரிய பெரிய செயல்கள்னா செய்யறாயே, எப்பேற்பட்ட வல்லமை உள்ளவன் உனக்கு என் மனத்தை அடக்க மட்டும் தெரியவில்லையா அப்படின்னு கேட்பார். பாழான என் மனம் குவிய ஒரு தந்திரம் பண்ணுவது உனக்கு அருமையோ அப்படின்னு சொன்னார். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது அப்படின்னு சொல்லியிருக்கார் அவரே. அப்போ யோகம் அந்த சித்த விருத்தி நிரோதக அப்படிம்பா, அந்த சித்தத்தின் போக்கை கட்டுப்படுத்தி மனசுல எப்படி எண்ணங்கள் அலையலையா எழுந்துட்டு வரும் அதையெல்லாம் அடக்கி ஆளுதல் இதுதான். இப்படி சித்தத்தை அடக்கும் போது அவன் வந்து என்ன பண்ணுவான், அவரை வந்து பார்க்கும்போது அதை மனசுக்குள்ள வச்சுக்க முடியும். ததா திருஷ்டு சுரூபே அவஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். சொல்லுவா, மலையை கூட பயிர்ச்சிடலாம்ப்பா, மனசை அடக்கவே முடியாது. தியானம், அதுக்கு தான் பகவத்கீதையில பார்த்தோம், மனசை ஒருமைப்படுத்தி அந்த தியான நிலை சும்மா இருந்தால் அது எங்கேயோ தறிகட்டு ஓடும். எதையாவது சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கணும், அது நல்ல சிந்தனையாக இருக்கணும். அதை மாதிரி இறை சிந்தனை எப்பொழுது இருக்கும்போது வேறு இருந்தால் அந்த சிந்தனை மட்டும்தான் இருக்கும், இல்லாட்டாக்கா வேறு விதமான எண்ணங்கள் அதையெல்லாம் நம்மளை போட்டு படுத்த ஆரம்பிச்சிடும். நம்ம சரி ஒரு உருவத்தை தியானம் பண்ணணும்னா அதுக்கு ஒரு ரூபம் வேணும்னு நினைக்கிறோம். ரூபம் இல்லாததை மனசுக்குள்ளே கொண்டு வந்து தியானம் பண்ண முடியாது. உருவமே இல்லாத ஒருவனுக்கு 1000 நாமங்கள் சொல்லி தெள்ளையனம் கொட்டோமோங்கிற மாதிரி இறைவனை எப்படி தியானம் செய்யணும்? உருவமே இல்லாத ஒரு ஒரு மண் இருக்கு, நம்ம களிமண்ணுக்கு உருவம்னு கிடையாது, அது பாட்டு கிடக்கும். ஆனால் அதை பிசைஞ்சு ஒரு உருவம் செஞ்சாச்சுன்னா சட்டி பானை குடம்புலாம் செஞ்சிடலாம். அதையெல்லாம் சட்டினா இப்படி தான் இருக்கும்னு நம்ம மனசால நினைப்போம் இல்லையா? ஆனால் களிமண் இப்படி தான் இருக்கும்னு மனசால பார்க்க முடியாது. அதனால தான் என்ன சொல்றார், யாரை இதை தரிசிக்கும் கடவுளோட உருவத்தை நம்ம கடவுளாக விரும்பி எடுத்துக்கொண்டு, இது அவர் வந்து எடுத்துட்டாரா உருவம் இல்லை, எப்படி நம்ம என்னமா கேட்கிறோமோ நம்ம அதெல்லாம் இது பண்றோமோ, நம்மளுக்கு எப்பெல்லாம் தீமை ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் நன்மை செய்வதற்காக ஒரு அவதாரம் எடுத்து வருகின்றார். அதனால அந்த பக்தர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்க நீ இந்த அவதாரம் வந்து இதை பண்ண மாட்டாயா அப்படின்னு கேட்கும்போது அதற்காண்டி வர உருமேனி தரித்து கொண்ட தென்றலும் உருவிறந்த அருமேனி அதுவும் கண்டோம். அரு உருவான போதும் திருமேனி உபயம் பெற்றோம். செப்பிய மூன்றும் நம் தம் கருமேனி கழிக்க வந்த கருணையின் வடிவுதானேன்னு சிவஞான சித்தியார்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நமக்கு எது பிடிச்சிருக்கோ, அதை எந்த பிடிச்சிருக்கோ அந்த ரூபத்தை நம்ம அதை பார்த்து அதை புறக்கண்ணால கண்டு பார்க்கிறோம் இல்லையா, அதை அப்படியே மனசுக்குள்ள வச்சு அதை அப்படியே நினைச்சு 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 அப்படியே நினைச்சு மகிழும் போது அதுதான் தியானம். தியானம் டக்குன்னு கை கூட்டிடுமா? வராது. நாம கண்ணை மூடிட்டோம்னா கண்டது எதெல்லாம் பார்த்தோமோ வேண்டாதெல்லாம் கண்ணு முன்னால் தோண ஆரம்பிக்கும். ஆனால் கண்ணை திறந்தாலாவது ஏதாவது ஒரு பொருள் கண்ணில் போட்டால் அதை மட்டும்தான் பார்க்கலாம். கண்ணை மூடியாச்சோ 1008 கண்ணில் அப்படியே எண்ணற்ற காட்சி ஓடும். அப்போ மனம் என்ன பண்ணுறது, ஏதோ சிந்திச்சுட்டு ஏதோ சுத்திகிட்டே இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும், அதை லகானை போட்டு இழுத்து அப்புறம் தியானம், அப்புறம் இந்த உணவை கொடுக்கணும். எப்படி ஓடி போகிற குழந்தைய பிடிச்சி அம்மா சாதத்தை ஊட்டுறாளோ அது மாதிரி இந்த மனசை இழுத்து பிடிச்சி தியானம்ங்கிற உணவை அதுக்கு கொடுக்கணும். மனோவேகம், அதை வந்து விவேகத்தை கொண்டு நிறுத்தணும். முதல்ல நமக்கு ஜாக்கிரம், ஸ்வப்னம், சுசுப்தி, துரியம், துரியாதீதம்னு 5 அவஸ்தை சொல்கிறோம் இல்லையா? ஒன்று ஜாக்கிரம்னா விழிப்பு, ஸ்வப்னம்னா கனவு. அந்த கனவுல ஏதோ பார்ப்போம், என்னமோ நிஜத்தில் நடக்கிற மாதிரி அந்த பொருள் எல்லாம் அப்படி தெரியும் நமக்கு. அதுக்கு காரணம் நம்மளுடைய இந்திரியங்கள்லாம் செயல்படாது, மனசு மட்டும் அதோட ஓடிட்டு இருக்கும். அதனால தான் ஜாக்கிரத்துல கூட அந்த இந்திரியங்களை செயல்படாமல் செய்யக்கூடிய வலிமை நமக்கு ஏற்படணும். அப்போ தியானம் பண்ணும்போது அந்த வஸ்து அவளுக்கு தெளிவாக தெரியுங்கிற. அப்போ இந்திரிய அடக்கம், அது இந்திரனால கூட முடியாது இந்திரிய அடக்கம்ங்கிறது. அப்போ இந்திரியங்களை நம்மால அடக்கிறது அப்படின்னா அதை வந்து அப்படியே அந்த சிந்தனையோடு செல்லும் போது எது வந்தாலும் நம்ம சில சமயம் மனசுக்குள்ளே ஏதோ நினப்பு இருக்கும், கண்ணு திறந்துருக்கும், நாம பாட்டு போயிட்டு இருப்போம். ஆனால் என்ன பார்க்குறோமோ நம்ம மனசுக்குள்ளே ரிஜிஸ்டர் ஆகாது எதுவுமே. எல்லாரும் கேட்பான், என்ன கண்ணு தெரியலையா உனக்கு, குருடனா நீ அப்படின்னு திட்டுவார்ல. அந்த மாதிரி நம்ம அந்த நிலை, அப்போ தியானத்தும் போது அந்த நிலை ஏற்பட்டால் நமக்கு அந்த தியானம் கைகூடுங்கிற. இப்படி பரம்பொருளையே நினைச்சு நினைச்சு உலகத்தையே மறக்கக்கூடிய நிலை abirami பற்ற எல்லாம் அப்படி நிலையில இருந்தனால்தான் எல்லாம் பித்தன் பேயன் பைத்தியம்லாம் சொன்னான். அப்போ அப்படியே அந்த சிற்றின்பம் வந்து அதை எல்லாத்தையும் மறந்து துறந்து பேரின்பத்தை நம்ம அடையிறதுல அந்த நிலை நம்மளுக்கு வரணும். அதனால தான் ஜனக மகாராஜா சொல்லுவா, அவர் ராஜாவா இருந்தா கூட ராஜ யோகியாக இருந்தார்கள். எப்பேற்பட்ட இது, அந்த இதை மட்டும்தான் செய்வார், வேறு எதுலேயும் பற்று கிடையாது அவருக்கு. சுகபிரம்மருக்கு ஒரு தடவை அவர்கிட்ட போய் பிரம்ம ஞானம்னா என்னன்னு கேட்கணும்னு ஆசை வந்துதான். அவர் அரண்மனைக்கு போறார், அவரை வரவேற்று உட்கார வச்சு இது பண்றாரு. அதுக்குள்ள ஒரு இது வந்திருக்கு, ஒரு வழக்கு.
உனக்கு வந்து சரி, இது உனக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த தண்டனையிலேருந்து நீ மீண்டு வரணும்னா நான் ஒரு செயல் சொல்லுவேன், அதை நீ செய்வியா அப்படின்னு கேட்குறார். என்ன செய்யணும்? ஏன்னா உயிர் வாழறதுல ஆசை, என்ன செய்யணும்னு கேட்குறார். உன் தலையை மொட்டை அடித்து அதில் எண்ணெயை தடவி அதில் ஒரு பானையை வச்சிருவேன், அதில் தண்ணியை வைப்பேன், அது சிந்தாம நீ இந்த அரண்மனை ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டேன்னா உனக்கு தண்டனை கிடையாதும்பா. அப்போ ராஜா வந்து அவருக்கு சைடில் அவர் அந்த தண்டனை பெற்றவரோட மனைவி, குழந்தைகள், சுற்றத்தார் எல்லாரையும் உட்கார வைக்கிறார். ஆனால் இவனுக்கு நினப்பு ஃபுல்லாக என்னது, அதை சுற்றி வந்தால் உயிர் பிழைக்கணும் அந்த இது. அப்போது அதுவே சிந்தனையாக ஒரு தட்டு தண்ணி கூட சிந்தாமல் அரண்மனை சுற்றி வந்து தண்டனையிலேருந்து விடுபட்டுருவானாம். அப்போது அந்த சமயத்தில் நம்மளுக்கு மனசு எவ்வளவு அடக்கம் வருது, யாரையும் பார்க்க தோணலை, மனைவி மக்கள் சுற்றத்தார் யார் இருந்தாலும் தோணலை. அந்த நிலை வரணும் நமக்கு. இறைவனையே ஒன்றையே நினைத்து அந்த பிரம்ம ஞானி, இறைவனை அடைய வரும் பிரம்ம ஞானி இங்கே இருந்துட்டே அனைத்தையும் துறந்து வாழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றார். அஞ்ஞானி இறைவனை துறந்து உலகத்தை பற்றி கொண்டு வாழ்கிறான். இதான் உலகில் இருந்து கொண்டே இறந்தவர் போல் வாழ முடியும்னு பட்டினத்தடிகள் சொல்லியிருக்கார், நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் தலையில ஒரு சும்மாடை கட்டிட்டு ஒரு பொண்கள்லாம் தண்ணி குளத்துலேருந்து எங்கேயோ கல் தொலைவு நடந்து எடுத்துட்டு வருவா. எப்படி என்ன செஞ்சாலும் பேசி கொண்டு வருவா, என்ன பண்றா. ஆனாலும் அவளுடைய கவனம் ஃபுல்லாக எதுல இருக்கும்? தலைமையில உள்ள பானையில, அதுல தான் இருக்கும். அதை மாதிரி தான் ஜீவன் முக்தர்கள் எந்த செயலை செய்தாலும் அவர்கள் நோக்கம் முழுவதும் இறைவனிடத்திலேயே பதிந்திருக்கும்னு சொல்றார் அவர். எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் நிலைத்திருக்கும் மோனத்தே வித்தகமாய் காதி விளையாடி இரு கை வீசி வந்தாலும் தாதி மனம் நீர் குடத்தேதான் பட்டினத்தார் சொல்ற மாதிரி இப்படிப்பட்ட நிலை மாணிக்கவாசகருக்கு கிடைச்சதுன்னு அவர் சொல்றார். அவர் அப்பேற்பட்ட நிலையில இருந்திருக்காரு. அதனால தான் தியானம் கை கண்டாச்சுன்னா நம்ம புறத்துல கண்ட காட்சியை அகத்தில் கண்டு நம்மளால பற்றுக்கள் எல்லாவற்றையும் நீக்கி அந்த இறைவனையே நினைத்து அதையே பற்றி உள்ளத்துக்குள்ள கண்டு மகிழணும்னு உள்ளு தோறும்னு சொன்னார். களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு, களியாகிங்கிற களி அப்படியே என்ன சொல்ல முடியாத ஆனந்தம், வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட விளக்க முடியாத ஆனந்தம் களி. ஆனந்தம் அப்படின்னு ஏன் சொல்றார் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் உதை பார்த்தா ஆனந்தம் தோணும் இல்லையா? ஆனந்தம் அப்படின்னா விஷயானந்தம், சாதன ஆனந்தம், பேரானந்தம், அந்த பிரம்மானந்தம்னு சொல்லலாம். நம்மளுக்கு விஷயானந்தம், இந்திரிய சுகங்கள் நம்மளுக்கு அதானே இருக்கு, அது என்ன கிடைக்கிறதோ அதில் சுகப்பட்டு அதுலேயே இருக்கும். இறைவனுடைய புகழை பாடி ஆடி பேசி அதையே சொல்லி மகிழும்போது அது சாதனா ஆனந்தம். பரத்தை பகவானே அடைந்து பரத்தை அடைந்து பரத்தோடு ஒன்றி விடுதல், அதுதான் பிரம்மானந்தம். அதனால தான் கந்தர் அலங்காரத்தில் அருணகிரியார் சொல்லுவார், கற்கண்டு பாகு சுவைத்தவனுக்கு கருப்பட்டி பாகு சுவை தராது. அதை மாதிரி பெரும் பை புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனி பரமானந்தம் தித்தித்து அறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறக்கைத்ததுவேன்னு சொல்ற அந்த கந்தர் அலங்காரம் 6வது பாட்டுல. அப்படி தனி பரமானந்தம் தோன்றும் அப்படின்னு முருகனது தியானத்தினால தனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்ற. ஏன்னா நம்மளுக்கு பேரானந்தம் அப்படின்னா உடலோடு வெளிக்கரணங்கள் இல்லாமல் உள்கரணங்கள், அந்த கரணங்கள், மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், அந்த ஆனந்தம் அதனால விம்மி அப்படியே கரை புரண்டு போறது அந்த ஆனந்த வெள்ளம் அப்படிங்கிற. ஏன்னா நம்ம உடம்புல மொத்தம் 36 தத்துவங்கள் இருக்கும்பா. ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 9ன்னு சொல்வார். இதில் தான் அருணகிரியார் கந்தர் அனுபூதியில பாடுவார். மொத்தம் 36 தத்துவங்கள் சொல்றார் இல்லையா? ஆறாரையும் நீத்து அதன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமார் உளதோ அப்படின்னு சொல்வார். அதுதான் திருமூலர் கூட திருமந்திரத்தை சொல்லியிருக்கார். ஆறாரின் தன்மை அறியாது இருந்தேனும் காராரின் தன்மை அறிவித்தான் பேர் நந்தி, ஆறாரின் தன்மை அருளால் அறிந்தபின் ஆறானுக்கு அப்புறமாகி நின்றானே அப்படின்னு சொல்ற மாதிரி 36 தத்துவங்கள்ல ஆன்ம தத்துவம் 24, அந்த அந்தக்கரணங்கள் தான் அதுல விம்மி அதனால பேரின்ப வெள்ளம் கரை புரண்டு இந்த 36 தத்துவங்களையும் கடந்து அப்படியே அம்பாளோட இரண்டர கலந்த அத்வைத நிலையை கொடுத்தது அப்படின்னு சொல்றது. அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு அப்படிப்பட்ட ஆனந்தம் நம்மளுக்கு. அது ஏதாவது ஒரு பொருளை நினைச்சு பார்க்குறோம், ஆக அப்படி இருக்கும் அப்படின்னு அது ஒரு சந்தோஷம். அதை நேரில் பார்த்தா இன்னும் ஒரு சந்தோஷம். அதனை அனுபவித்தால் அது ஒரு சந்தோஷம். அதை அனுபவித்த பின்பு ஆஹா அது எப்படி இருந்தது எப்படி இருந்தது நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது அது பேரானந்தம். இப்படி இந்த பேரானந்தம் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதானா? இல்லை, ஞானியர்களுக்கு, மெய்ஞானியர்களுக்கு தான் கிடைக்குங்கிறார். அந்த தன்னிலை அழிதல் மணிவாசகருக்கு அந்த பேரானந்த நிலை கிடைத்தது அப்படின்னு சொல்றார். அவர் போற்றி திருவகல்ல சொல்ற, முன்பின் ஆகி முனியாது அத்திசை என்பு நைந்துருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறது கரையது புரள நன் புலன் ஒன்றி நாதவென்று அரற்றி உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண் களிகூர நுண் துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி அப்படின்னு போற்றி திருவகல்ல சொல்வார். அத மாதிரி அகண்டாகார சிவபோகம் என்னும் பேரின்ப வெள்ளம் பொங்கி ததும்பி ஏக உருவாய் கிடக்குதுன்னு தாயுமானவர் தன்னோட அனுபவத்தை சொல்லியிருக்காருன்னு நம்ம அனுபவிச்சிருக்கோம். இப்பேற்பட்ட நிலை abirami பட்டருக்கும் உண்டாக்கினதான். அது அவர் வியப்பா சொல்றார், எனக்கு இப்படி கொடுத்தேன்ட்டு. அப்படி அது வெளியாய்விடின் எங்கனே மறப்பே நின் விறகினே அப்படின்னு சொல்றார். ஏன்னா நாம இப்பதான் விநாயகரை அனுபவிச்சோம். வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்துன்னு ஔவையார் சொல்ற மாதிரி அம்பாளோட அந்த பேர் ஒளி அதுல ஒவ்வொன்று தனித்தனியா தெரிகிறது. அப்புறம் அந்த ஒளியிலேயே அவைகள் எல்லாம் அப்படியே உள்ள போய் அம்பாளோட பேரொளி மட்டுமே நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. அதையெல்லாம் அடங்கிடும் ஒரே ஒளியாக அம்பாள் பேரொளியாக அப்படி ஒரு இது. அதனால அம்பாளோட தரிசனம் அந்த நம்ம அப்படின்னு நினைக்கும் போது நம்ம முழிச்சுட்டு இருக்கும் போதே அவளோட தரிசனம் கிடைக்கும் ஜாக்கிர நிலையிலேயே. அப்ப இன்பம் கிடைக்கிறது, மனம் அப்படியே ஆனந்த நிலையில போய் அப்படியே விரிவடைந்து அகண்ட உருவம் அம்பாளுடைய அந்த அகண்ட உருவத்தை கண்டு தரிசனம் பண்றது. இல்லட்டாக்கா அப்படியே மனசே இல்லாம போய் அது மட்டுமே நிற்கிறது. அப்ப சுஷுப்தி நிலை, அந்த சுஷுப்தி நிலையில ஆனந்த நிலை, அதுல எதுவுமே தெரியாது. என்ன தெரியும்? அம்பாளோட காட்சி மட்டுமே கண்ணுக்கு தெரியும். எல்லா பாக்கம் எல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் அன்னை வடிவமாகவே அத்வைதம் அந்த நிலை. அப்படி அந்த கலந்த நானும் நீயும் ஒன்றுங்கிற அந்த அத்வைதம். துவைத்தம்னா இரண்டு, அத்வைதம் இரண்டு, நீ நானும் ஒன்றுங்கிற நிலை. அது பேரானந்த பிரம்மானந்த அனுபவம் அப்படிங்கிற அருணகிரியாருக்கெல்லாம் அந்த நிலை கிடைச்சது. பத்தி திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களும் மாய தித்திருக்கும் அமுது கண்டேன், செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் ஏற்றி தத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தேன்னு கந்தர் அலங்காரம் அனுபவிச்சோம் நாம. அதனால எதுனாலும் அப்படியே கரை புரண்டு அப்படியே அப்படியே வரும். நம்மளுக்கு சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருப்போம், இளமையில எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், வறுமைப்பட்டிருப்போம். அது நம்ம மனசு விட்டு நீங்காம இருக்கும். நன்னா ஒரு காலத்துல கஷ்டப்பட்டதெல்லாம் போய் நல்ல செல்வம் வரும். ஆனாலும் கூட அந்த இளமையில பட்ட கஷ்டம் நம்மளுக்கு மறக்கவே மறக்காது. அதை நம்ம நினைச்சு நினைச்சு சொல்லுவோம், அப்ப நான் இப்படி பட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை மாதிரி abirami பற்றும் அம்பாளோட அருளை பெறுவதற்காக என்னெல்லாமோ சொல்லி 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 வந்துட்டே இருக்க. அது அப்பேற்பட்ட நிலையெல்லாம் கடந்து இப்பொழுது அவருக்கு அவளையே இது பண்ணக்கூடிய அந்த நிலை சுலபமாக கிடைத்துள்ளது. இதை அவளே எனக்கு வந்து கொடுத்தாள், என் கண் வைத்த பேரழியேன்னு சொன்னார். ஏன்னா எங்கேயோ நான் போயின்னு இருக்கேன், அப்படிப்பட்ட அந்த திக்கு தெரியாத காட்டுக்குள்ள நான் போகும்போது ஒரு விளக்கோட ஒருத்தர் வந்து எனக்கு வெளிச்சம் காட்டி ஊர் வரை என்னை கொண்டு போய் விட்டுட்டான்னா நான் எப்படி அந்த நிகழ்வை மறந்து போக முடியுமா? முடியாது.
மனம் என்ன பண்ணோம், அது அப்படியே நினைக்கும், ஆஹா எப்படி திண்டாடின்னு வந்தோம், ஒருத்தர் வந்து தெய்வம் போல வந்து நம்மளை காப்பாற்றி கூட்டிட்டு வந்து விட்டாரேன்னு சொல்லிகிட்டே இருப்போம். அத மாதிரி abirami பட்டருக்கு பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைகின்ற பரிபூர்ண ஆனந்தமான அம்பாள் அவள் தெரிகிறா. அவள் என்ன பண்றா, அவருடைய உள்ளத்துக்குள்ள புகுந்து அவரை ஆட்கொண்டு ஆனந்த அனுபவ நிலையை கொடுத்து அவரையே மறக்கும்படி செய்து அப்படிப்பட்ட பேரருளை கொடுத்தாலே அதை நான் எப்படி மறக்க முடியும்னு abirami பட்டர் கேட்கிறார். எங்கனே மறப்பேன் நின் விறகினையே சொல்ற. நம்ம மணிவாசகருக்கு கூட அந்த நிலை கிடைச்சதுன்னு பார்த்தோம் இல்லையா? இன்று எனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பு அற நினைந்தேன் நீயலால் பிரிது மற்ற இன்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெரும் துறையுறை சிவனே. ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை, யார் உன்னை அறிய இருப்பாரே அப்படின்னு சொன்ன. அத மாதிரி அப்பேற்பட்ட ஆனந்த நிலையை நீ எனக்கு கொடுத்தாயே, நான் இதற்கு என்ன கைமாறு செய்ய முடியுங்கிறார். ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிறார். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் அம்மா, நம்மை பெற்ற அம்மா, குரு ஞானத்தை கொடுக்கிறார் அவருக்கு, நம்மளுக்கு காட்சி தந்து நம்மளை ஆட்கொண்ட தெய்வம், இவர்களுக்கெல்லாம் நம்ம எப்படி நன்றியை செலுத்துறதுன்னா நம்மளுடைய கண்ணீர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு அதை நினைத்து ஒரு துளி கண்ணீரை சிந்தி வணங்கணும். இதை தவிர நம்மளால என்ன செய்ய முடியும், நம்மளோட நன்றியை எப்படி தெரிவிக்க முடியும்னு கேட்கிறார். அதை தவிர வேறு ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிறார். எப்படி வியந்து போற்றி போற்றி பாடுறார் பாருங்க abirami பட்டர். அவ்வளவு அழகா சொல்றார். அவளுடைய அருளை பெறுவதற்கு நாமும் பண்ணுவோம், நிச்சயமா கொடுப்பா. அவளை இது பண்ணினா, அவள் நினைச்சாச்சுன்னா வாழ்வுல நடக்காதது என்ன உண்டு இல்லையா? பேர்பட்ட பேர் அழியை தரக்கூடியவள் அவள். அவளை நாமும் அவளையே நினைத்து நீயும் நானும் ஒன்று நினைப்போம். அந்த அத்வைத நிலையை கொடுக்கட்டும் நம்மளுக்கு, அவளை தவிர வேறு ஒன்றுமே தெரியாதுங்கிற அந்த நிலை வரணும். நம்ம அவளை அடிபணிந்து நம்மளுக்கு அதை கேட்போம் நாம. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் abirami அன்னைக்கு ஜெய். abirami அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.